என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ஆடும் நடை தூவும் கோலமாமயில்கள் ஆடும் நடை தூவும் வள்ளுவன் என்றும் மலர் சோலையிலே சோலையிலே சோலையிலே
வள்ளுவன் என்றும் மலர் சோலையிலே சோலையிலே சோலையிலே.
சுவைத்தேனை உண்டு சுருதி நீர் சுமந்து கோவிதர்கள் கண்டு ஆடும் மனங்கள் உண்டு. சுவைத்தேனை உண்டு சுருதி நீர் சுமந்து கோவிதர்கள் கண்டு ஆடும் மனங்கள் உண்டு. தனது சுழலுண்டு சுழலுண்டு ஆடும் மனங்கள் வள்ளுவன் ஒற்பட்ட திகழ்ந்து தப்பிடு வள்ளுவன் ஒற்பட்ட திகழ்ந்து தப்பிடு வள்ளுவன் ஒற்பட்ட திகழ்ந்து வள்ளுவன் என்றும் மலர் சோலையிலே சோலையிலே சோலையிலே. கங்கை சோழன் ஆரிய படை வந்தான் பாண்டியன் கண்டைக்கு சிறையமைத்தான் செங்குட்டுவன். இவர்கள் மரவந்த எனவே பெரியவர்களே, சாஸ்திரி சந்திரமதி கண்ணகி நளாயினி இவர்கள் மரவந்த எனவே தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கார ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கண்ட வணக்கம், வணக்கம். சங்க வளர்த்த தென்னகத்தும் பூங்காவிடம் சின்னால் அனுபவித்து இந்த அகலமாக பாராட்டி அன்புடன் வரவேற்கும் தமிழ் பெருமைக்கு தெற்கு முறை முதல் திருவங்கர வரை உன்னை புகழாத மனிதன் ஒருவரும் இல்லை என உன்னை நான் வரவேற்கிற தமிழே. கலையில் சிறந்தார், காவியத்தால் உயர்ந்தார், தென்னாட்டில் புகழ் எந்த நாட்டிலும் இல்லை என எண்ணற்ற பாவலரும் நாவலரும் பற்று புகழ்பாடும் தென்னாட்டிலே 64 கலை உண்டு. இந்த 64 கலை பல சிறந்தது அந்த நாடகக்கலை. அரும்பெரும் கலையிலே பங்கோடு இயங்கும் எங்களுக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் முடிவுமுறை அமைய தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம். உமா மகேஸ்வரன் தாயே பராசக்தி, உன்னை வணங்காத நாளிலே நினைக்காத நேரமில்லை. உனக்கு தினந்தோறும் மலர்தூவி பாதை பூசை செய்யும் உன் பக்தருக்கு, என் நாட்டு மக்களுக்கும் எந்த குறையில்லாமல் நீதான் அருள் புரிய வேண்டும் ஐயனே, அருள் புரிய வேண்டும். அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, பொங்காரியே வேப்பிலக்காரி, பொங்காரியே வேப்பிலக்காரி, ஒரு உடுக்கையிலே மனமேற்கும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. முத்துமாரி இப்போ வெற்றி கொடி நாட்டிலே முத்துமாரி. முத்துமாரி இப்போ வெற்றி கொடி நாட்டிலே முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆதரித்து வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
முத்துமாரி நகை ஏமாற்றி பார்த்ததிலே முத்துமாரி. முத்துமாரி நகை ஏமாற்றி பார்த்ததிலே முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி, வருங்காலம் உங்களுக்கு முத்துமாரி. ஈஸ்வரியே கையால வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
உமையவளே முத்துமாரி, ஒரு செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி. முத்துமாரி, ஒரு செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி. மகராசன் தாழ்ந்தவள வாழ்த்து கூறி, மகராசன் தாழ்ந்தவள வாழ்த்து கூறி, மக்களெல்லாம் போற்ற வேணும் பொன்னீஸ்வரி. ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. முத்துமாரி, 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 முத்துமாரி. காசிநாதா, காசிநாதா, கர்த்தாவனா கண்ணுகள் கடை ஆண்டுகளை காக்கும் அமல பூரணி இந்த உலகத்து மக்களை எல்லாம் ஆதரிக்கும் சுப பெருமாள் உன்னை பணித்த பெறுகிறார். இந்த காசி நகரத்தை ஆட்சி செய்து வருகிறோம். இந்த காசி நகரத்தை வாழையடி வாழையாக ஆட்சி செய்து வருகிறோம். பாட்டனார் தகப்பனார், தகப்பனாருக்கு பின் காசி மன்னனாகினார். இந்த காசி நகரத்தை நீதியோடு நேர்மையோடு சத்தியம் பார்க்க தர்மம் நிலைக்க எனது மக்களுக்கு எந்த குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். இந்த காசி நகரம் ஒரு சக்தியுள்ள நாடாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முன்னர் காலத்திலே ஹரிச்சந்திர பூபதி இந்த காசியிலே காலெடுத்து வைத்த காலத்திலிருந்து அன்று முதல் இன்று வரை காசி நகரமும் வாழ்கிற மக்களும் எந்த குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மக்களுக்கு குறை இருந்தால் அதை தீர்த்து வைப்பது ஒரு மன்னனுடைய கடமை அல்லவா? மந்திரிக்கு அழகு வரும் பொருளும் குறைந்து சொல்லியிருக்கிறார்கள். என்றைக்குமே எனக்கு முன் சபைக்கு வந்து விடுவார். இன்னும் காணவில்லை. யாருங்க
மங்கள மங்கள மணிமணி மன்னா மண்ணும் மண்ணும் இயக்க புவியோர் முடிக்க புவியிட்டும் கட்டியாலும் எமது மன்னருக்கு அமைச்சன்.
வார்கள் அமைச்சர்கள்? அந்த உமா மகேஸ்வரன் அலுவத்து தாங்களும் அந்த நாட்டு மக்களும் பல ஆண்டு காலமாக வாழ்த்துகிறேன். அமைச்சரே, என்றைக்கு எனக்கு முன் சபைக்கு வந்து விடுவீர்கள்.
உண்மைதான்.
இன்று காரணம் என் காரணம் என்ன
காலதாமதத்திற்கு என்னத்தை சொல்வது காரணம்?
சொன்னால் தானே புரியும்.
காரணமாகத்தான் காலதாமதம்.
காரணமாகத்தான் காரணம்
மக்களுடைய நிலைமைகளை பற்றி அறிய ஆசைப்பட்டேன். இப்பொழுது ஆட்சியை பற்றி மக்கள் என்ன பேசுகிறார்கள் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
மக்களுடைய கருத்து கணிப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக சென்றேன். யாரால் என்ன பேசுகிறார்கள், என்னென்ன சொல்கிறார்கள், இவையெல்லாம் அறிந்து வருவதற்கு சற்று காலம்.
அமைச்சரே, தாங்கள் சொல்ல பார்த்தால் மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. தாங்கள் மாறுவதை விட்டு மக்களா மன்னரை பற்றி தாங்களை பற்றி என்ன பேசுகிறார் என்று தெரிந்து தாங்கள் சென்றிருக்கிறீர்கள்.
அவ்வளவு.
அமைச்சரே, தாங்கள் சென்றிருக்கும் போது நமது காசிம நகரத்தில் இருக்கக்கூடிய தேவாலயம், சிவாலயம், கோமாலயம், விஷ்ணாலயம், காளியாலயம், மாரியாலயம், நமது கோட்டை மாரியம்மன் ஆலயம், இது போன்ற ஆலயங்களில் காலை, கண்டி, உச்சகம், தாயத்து, அப்தசமம், பள்ளி அறை என்று சொல்லப்பட்ட தெய்வங்களுக்கு 6 கால பூஜை நடைபெற்று நமது மக்களால் சீரோடும் சிறப்போடும் குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றார்களா?
அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் அப்பப்படி அங்கங்கே இருந்து கொண்டு
அது குறையே இல்லை. அமைச்சரே, தாங்கள் சொல்ல பார்த்தால் மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. நமது நாட்டில் 6 பேருக்கு ஒரு அன்னச்சத்திரம் 3 பேருக்கு தண்ணீர் பந்தல் அமைத்து நமது மக்களாம் உணவறிந்து விட்டு சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
இதில் தான் நான் சில மாற்றங்களை ஏற்ப செய்துவிட்டேன்.
எப்படி?
அந்த சத்திரங்களை எல்லாம் மூட செய்து விட்டேன்.
ஏன் காரணம்?
சோம்பேறிகள் நாட்டிலே நிறைய நடமாடுகிறார்கள்.
சோம்பேறி.
கோவில்களிலே நாம் சோறு போட ஆரம்பித்தோம், ஒரு வயலும் வேலைக்கு செல்கிறான் இல்லை.
அதற்காக
அவனவன் வரிசையில் நின்று கொண்டு சோற்றை தின்று விட்டு சோம்பேறியாக இருக்கிறார்களே தவிர எந்த வேலையும் பார்க்கிறார்கள்.
ஆகையால் அதை அடைத்து விட்டு வேற என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
அது இயலாதவர்களுக்கு மாத்திரம் அதை செய்வதற்காக சற்று தொலை தூரத்தில் தள்ளி செய்திருக்கிறேன்.
இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும். அமைச்சரே, யார் குறை இருந்தாலும் நமது விவசாயத்துறை மட்டும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாட்டுக்கு முதுகு எலும்போது விவசாய பெருங்குடி மக்கள் அல்லவா? அவர்களுக்கு சேர வேண்டிய ஏறு மாடுகள் உழுவதற்கு கலப்பை, விதை, பணம், உரம் அன்றொன்று சேருகிறார். அது ஏதும் குறைவுண்டா?
விவசாயிகளை யார் சொன்னா நாட்டில் மதிக்கிறார்? பாவம், அவங்களே வெளியே தின்னு பார்த்தாங்க, பொண்ணு தின்னு பார்த்தாங்க, எங்க வேலையாகும்?
ஏன் அமைச்சரே?
என்ன செய்ய முடியும்? விவசாயிகள் நாட்டிலே முதுகெலும்புன்னு அப்பவே சொல்லிட்டான். எப்பவுமே முதுகெலும்புனா பின்னாடி தானே இருக்கணும், நெஞ்செலும்புன்னா நிமிர்ந்து நிற்கலாம்.
அமைச்சரே,
முதுகெலும்பு வளைஞ்சுதான் போகணும், வேற வழி.
ஏனென்றால் அவர்கள் சேர்த்து கால் வைத்தால் தான் நம்ம போல ஆட்கள் சோத்தில் கை வைக்க முடியும் அல்லவா?
இது தெரிஞ்சிருந்தாக்கா மதிப்போடு நடந்திருப்பாங்க, யாருக்கு தெரியும்?
ஏ
ஆனால் நம்ம ஆட்சியிலே அப்படி நடக்கக்கூடாது.
நமது நாட்டு மக்கள்
விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஏற்கனவே உழவு மாடல் விதைவிட்டு எல்லாம் முறையாக அவங்க கொடுத்ததுல புரியவில்லை.
குறையே இல்லை. அப்படி என்றால் தாங்கள் சொல்வதை பார்த்தால் காசிம நகரம் வாழ்கிற மக்களுக்கும் எந்த குறையுமே இல்லை. அப்படித்தான். ஏன் அமைச்சரே,
தண்ணிக்குத்தானே இவ்வளவு பாடுபடுகிறது. அது தெரியாமல் உள்ளே ஒரு குடம் தண்ணி கூட வரவில்லை மன்னா.
இப்பொழுது வரவில்லை.
எவ்வளவு வேதனையாக இருக்கிறது.
தாங்கள் சொல்ல பார்த்தால் மக்களுக்கு எந்த குறையுமே இல்லை, அப்படித்தானே?
தண்ணி கூட வரலன்னு சொல்றேன், அப்புறம் குறைய சொல்றேன் என்ன அர்த்தம்?
நமக்கு வரவிட்டால்
இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன், இனிமேலாவது தண்ணி வரணும்.
அமைச்சரே, நம்ம குறையை பற்றி பேச வேண்டாம்.
நமக்கும் தண்ணி வரலை.
மக்கள் குறையைத்தான் நாம தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆமா, அப்ப நமக்கு இப்படி கிடந்தா கிடந்ததான்.
அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒண்ணு
ஏன் பழைய கடிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லை மன்னா.
தாங்கள் சொல்வதை பார்த்தால் காசு மனகரம் வாழ்ந்தவருக்கு குறை.
குறை என்பதே இல்லை என்பதுதான் குறை என்றாலும் ஒரே ஒரு குறை மாத்திரம் இந்த நாட்டு தீராமல் இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயா, நாட்டில் குறை இருக்கிறதா? என்ன குறை? ஒன்று புரியவில்லையே
மக்களிடத்திலே குறை இருந்தால் மண்ணிடத்திலே நிறை வரும். மண்ணிடத்திலே குறை இருந்தால் மகேசனிடத்தில் தான் குறை வரும்.
ஐயா, ஒன்று புரியவில்லை. தாங்கள் சொல்வதை பார்த்தால்
மன்னா, இறைவன் கிருபையால் இந்த நாட்டை நீங்கள் நல்லபடியாக ஆட்சி புரிந்து வருகிறீர்கள். ஆனால் தங்களுக்கு பிறகு இந்த நாட்டை பரிபாலனம் செய்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்பது மட்டும்தான் மக்கள்லாம்.
செய்வதற்கு ஆம் அமைச்சர், அந்த உமா மகேஸ்வரன் இதுவரை நமக்கும் நம் நாட்டுக்கும் என்ன குறைவித்தார்? எனக்கும் என் மாம மகன் செம்பகவல்லிக்கும் திருமணம் முடிந்து 20 ஆண்டுகளாகிவிட்டது.
என்ன செய்வது?
20 ஆண்டுகளாக போகாத புண்ணிய தலங்கள் இல்லை, வணங்காத தெய்வங்களே இல்லை. இப்படியெல்லாம் செய்த கூட அந்த காசி விஸ்வநாதர் நம் மீதும் நம் நாட்டு மக்கள் மீதும் கருணை காட்டவில்லை. அமைச்சரே, கருணை காட்டவில்லை.
தாங்களும் எவ்வளவோ முயற்சி செய்தீர்கள், நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன், பயனில்லையே.
அமைச்சரே,
நானும் போகாத கோவில்கள் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை.
அமைச்சரே, இப்படி வாருங்கள். இப்படியெல்லாம் தாங்களும் மக்களும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது எனது மனைவி சம்பகவல்லி நிலமான கண்மணியாக இருக்கின்றார்.
தெரியுமா,
ஏன் தங்களிடம் இவ்வளவு நாளாக சொல்ல என்று தாங்கள் நினைக்கலாம்.
இவ்வளவு நாள் என்னிடத்தில் கூட இந்த விஷயத்தை மறைத்திருக்கிறது.
அதுதான் நினைக்கலாம்.
அதுதான் அரசியார் தர்பாருக்கு வருவதே இல்லையா?
ஆம் அமைச்சரே, நமது மக்களா ஒன்று சேர வேண்டும், தாங்களும் ஒன்று சேர வேண்டும். அப்பொழுது சொல்லிக்கொள்ளாமல் என்று விட்டேன்.
ஆமாண்ணா, யார் அரசு
நாம் தற்பார்க்கு வரும் பொழுது நாலு பெண்கள் அறமுறையில் பிரசவத்தால் அங்கீகமாக ஆயமாக என்ன ஒரு மாற்றுவார்கள்?
என்ன என்று தெரியவில்லை. வாங்க, கொஞ்சம் ரெடி வாய்ஸ் சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சந்தோஷமான செய்திகள் வந்திருக்கிறேன்.
சந்தோஷமாக சொல்லுங்கள்.
அரசியாருக்கு குழந்தை பிறந்து விட்டது.
குழந்தை பிறந்து விட்டது,
தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்.
நலமாக இருக்கின்றார்கள். மிக்க சந்தோஷம். அமைச்சரே, ஐயா
நான் பட்ட பாடு வீண் போகவில்லை.
ஐயா, தாங்கள் பெற்றவாறு வீண் புகழ் குழந்தை பிறந்து விட்டது, தாயும் சேயும் நலமாக இருக்கின்றார்கள்.
ஆமா, நான்
குழந்தை பிறந்து விட்டுன்னு சொன்னீர்கள், ஆனால் என்ன குழந்தைன்னு தாங்கள் சொல்லவில்லை ஐயா.
அவசரத்தை அதை கேட்க மறந்துவிட்டேன். தாயும் சேயும் நலம் என்ற உடனே அந்த செய்தி தெரிவிப்பது.
ஓடி ஓடி சென்று கேட்டார்கள்.
சிங்கக்குட்டி,
ஐயா, என்ன சொன்னீர்கள்?
சிங்கக்குட்டி பிறந்திருக்கிறது.
என்ன ஆண்மகன் பிறந்திருக்கின்றானா?
அதைத்தான் அப்படி சோசகமாக சொன்னேன்.
அமைச்சரே, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு ஆண்மகன் பிறந்திருக்கின்றான். உமா மகேஸ்வரன், தாயே பராசக்தி, எனக்கு பின் இந்த காசி நகரத்தை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசு இல்லாமலே போய்விடும் என்று எண்ணம் கொண்டிருந்தார். அந்த காசி விஸ்வநாதன் நம்மீதும் நம் நாட்டு மக்கள் கண்ணு கட்டி விட்டார்.
நிச்சயம் நிச்சயமா.
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது.
ஆஹா,
அமைச்சரே, 20 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கின்றது. ஆகையால் நமது காசி மாநகரத்தில் இருக்கக்கூடிய நாடெல்லாம் மாதுளை தோட்டத்தோடு இருக்க வேண்டும். அமைச்சரே, வெகு காலத்துக்கு பிறகு எனக்கு ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கான் அல்லவா?
உண்மைதான்.
கொஞ்சம் பொருட்கள் என் மகனை சென்று பார்த்து வருகிறேன்.
இருங்கள் மன்னா,
ஐயா, என் மகனை பார்க்க எவ்வளவு ஆவலோடு சென்று தாங்கள் தடுத்து நிறுத்திய காரணம் ஏன் ஐயா, எதற்காக கோபிக்கின்றேன்?
கோபிக்க வேண்டாம். குழந்தையை பார்க்க செல்வதற்கு தடுத்தேன் என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் மன்னா. இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடாது.
அதுதான் காரணம் என்ன?
நமது ராஜகுலத்துடைய நியதி, ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையுடைய நேரத்தையும் காலத்தையும் கணித்து பார்த்த பிறகுதான் குழந்தையுடைய முகத்தை தந்தையை காண வேண்டும் என்பது நம்முடைய வம்ச வழக்கம்.
உண்மைதான் அமைச்சரே. பிள்ளை
சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, ஆ
பாசத்தில் ஆத்திரத்தில் அவசரப்பட்டு விட்டேன்.
ஆமா,
தாங்கள் அமைச்சர் மட்டுமல்ல, எனக்கு ஆசானுக்கு ஆசானாக இருக்கின்றீர்கள்.
அதற்காக
20 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கின்றது. அவன் வருங்காலம் எப்படி இருக்கிறது, அவனுக்கு ஏதாவது பிணி தோஷம் இருந்தால் கணித்து பார்ப்போமே.
அதை தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
அப்படி என்றால் நம்ம அரவண வேலையை அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும். தும்.